राम नाम भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम। तेरा पूरन हो सब काम, तेरा पूरन हो सब काम, भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम।
அனைவருக்கும் நமஸ்காரம். மீண்டும் ஒரு அழகான காலை பொழுதுல உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த வாரமும் ஆன்மீக நேரம் மிக சிறப்பாக அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளுடையும் நிறைவேறணும்னு இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொண்டு இன்னைக்கு தொடங்குவோம்.
ஒரு ஊர்ல ஒரு குரு இருந்தாராம். அந்த குருவுக்கு நிறைய சிஷ்யர்கள் இருந்தாங்களாம். அப்போ அந்த ஊருக்கு புதிதாக வந்த ஒரு சிஷ்யரானவர் குரு கிட்ட சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அவர் அந்த மாதிரி அந்த இடத்துக்கு வந்த அந்த குருவை பத்தி கேட்டுட்டு இருந்த போது அங்க இருக்கிற சிஷ்யர்கள்லாம், ஏற்கனவே நாங்க இங்க நிறைய பேர் இருக்கோம், நீயும் வந்தா இடம் எடுக்காது அப்படின்னு சொல்வதை அவர்கள் புரிய வைக்கிறதுக்காக ஒரு பாலை ததும்ப ததும்ப ஒரு கிண்ணத்துல ஒரு பாலை வச்சு இதுக்கு மேல ஒரு டிராப் சேர்ந்தாலும் அந்த கிண்ணமானது ததும்பிடும் அப்படிங்கிற லெவல்ல அங்க கொண்டு வந்து வச்சார். அப்போ அந்த சிஷ்யர் சிரித்து கொண்டு ஒரு சின்ன ஒரு குங்குமப்பூவினுடைய இதழ அது மேல அப்படி பொடிச்சு இப்படி தூவினார். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பால் மிகுந்த வாசனையோடையும் நிறமும் மாறி இருந்துதான். அந்த குரு அங்கேருந்து வந்து பார்த்துட்டு உடனே அந்த சிஷ்யரை தன்னுடைய சிஷ்யராக சேர்த்து கொண்டார். உடனே என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, நானும் இந்த பால் போல ததும்ப மாட்டேன், ஆனா அதே சமயம் குங்கும போல இருந்து இந்த பாலோட கலந்து இந்த பாலுக்கு நல்ல நிறத்தையும் மனத்தையும் ஏற்படுத்துவேன் அப்படிங்கறதான் அந்த சிஷ்யர் அப்படி குறிப்பால் உணர்த்தினார். ஒரு நல்ல சத்சங்கத்துல நாம் இணைந்து கொள்ளும் பொழுது நாமும் அந்த மாதிரி தான் மாறணும். எப்படி அங்க இருக்கும் பொழுது எல்லாரோடையும் இணைந்து கலந்து அங்க அந்த பாலாகிய அந்த இடத்துல நல்ல நறுமணத்தையும் இதையுமே ஏற்படுத்தணுமே தவிர அந்த பால்ல கலந்த ஒரு துளி இது மாதிரி எதுவும் விஷம் மாதிரியோ இல்ல வேற எந்த பொருள் மாதிரியும் ஏற்பட்டுறக்கூடாது. அது அதை திரிய போக வச்சிடும். பாலுக்கும் கெடுதல், அந்த சேர்ந்த பொருளுக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லாம போயிடும். அதனாலதான் ஒரு நல்ல சத்சங்கத்துல இணைந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாம அதே சமயம் நாமும் அந்த சத்சங்கத்துல பயன்பெற்று அதுக்கு நல்ல பேரை வாங்கி தரணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இந்த இடத்துல குருவானவர் சொல்றார். இன்னைக்கு யார் யார் என்னென்ன பிரார்த்தனைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இடத்துல இறைவனிடத்துல பிரார்த்தித்து கொண்டு இப்ப யார் என்ன பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அனைவரது பிரார்த்தனைகளும் நிறைவேற பிரார்த்தனைகள் அப்படின்னு திருமதி பாக்யஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அவர்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்திக்கின்றார்கள். என் தங்கை சிவரஞ்சனி செந்தில்குமார் டெம்பரவரி லெக்சரராக குறைந்த சம்பளத்தில் பணிபுரிகின்றார். கவர்மெண்ட் தேர்வில் கோட்டை விட்டாகிவிட்டது. ஏற்கனவே நாற்பத்தி நான்கு வயதாகிவிட்டது. அவள் கணவரும் சொற்ப வருமானத்தில் வேலை பார்ப்பதால் காலேஜ் போய் வந்தும் அத்தனை ஆன்லைன் வகுப்பில் சேர்ந்து யாரிடமும் பேசக்கூட முடியாமல் பயிற்சி எடுத்துக் கொள்கிறார். அவளுக்கு கவர்மெண்டில் நிரந்தர பணியமைய மத்தியமர்களை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி உமாதேவி அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். கவலைப்படாதீங்கம்மா, உங்க தங்கைக்கு கூடிய சீக்கிரம் நல்ல முறையில அவர்கள் விரும்பின வேலை அமைய எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளையும் இறைவனிடத்துல சமர்ப்பிக்கிறோம். கும்பகோணம் பக்கத்துல ஆதனூர் அப்படிங்கிற இடத்துல உத்தியோக நரசிம்மர் அப்படின்னு நரசிம்மருடைய இது இருக்கு. அந்த நரசிம்மரை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒன்பது நெய்விளக்கு ஏத்தி வச்சு நரசிம்ம ஸ்லோகம் ஏதாவது சொல்லி ருண விமோச்சன ஸ்லோகம் சொல்லி அவர்களை சேவிக்க சொல்லுங்க. நல்லபடியா உங்க தங்கையினுடைய மனம் விரும்பும் வாழ்வு அமைய எங்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளையும் இறைவனிடத்துல பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
எங்கள் குழந்தைகளை எந்த நேரமும் கஷ்டப்படுத்தாமல் கடவுளின் திருவடியை அடைய பிரார்த்தித்துக் கொள்கிறோம்னு திருமதி பத்மா வெங்கட்ராமன் அவர்கள் பிரார்த்திக்கிறார். எதுவுமே நம்ம கையில இல்ல. நம்முடைய கர்மங்கள் கழியும் வரைக்கும் நம்ம இந்த சரீரத்தை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறது தான் விதி. இருந்தாலும் நம்முடைய குழந்தைகளை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறது தான் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளாகவும் இருக்கு. ரொம்ப நோய் வந்து சிக்கி திண்டாடி அப்படி போகக்கூடாது, அமைதியா போயிடணும் அப்படிங்கிறது தான் இன்றைய முதியவர்களுடைய பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. ஒரு வழி சொல்லுவாங்க, வராக கவச்சத்தை தினம் கேட்கணும் அப்படின்னு எங்களுடைய குரு சொல்லுவார். இந்த மாதிரி எப்ப பாரு உங்களை இந்த கவலைகள் அலக்கழிச்சுட்டு இருந்தது அப்படின்னா தினம் வராக கவச்சத்தை படுத்துக்கிறதுக்கு முன்னாடி யூடியூப்ல இப்ப எல்லா இடத்துலயும் வருது, வராக கவச்சம் படியுங்கோ, வராக கவச்சம் சேவித்துக்கோங்கோ, அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள், அவர் உங்களை நல்லபடியா பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி எங்களுடைய குரு சொல்றது தான் நானும் இங்க சொல்றேன். கவலைப்படாதீங்கம்மா, உங்களுடைய மன அமைதிக்காக எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளும் எப்பொழுதும் உங்களிடத்துல உண்டு. அதனால எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம். நமக்கு அளித்த வாழ்வை மற்றவாளுக்கு உபயோகமாக பிரயோகம் பகவான வேண்டிக்கோங்க, எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். என் சொந்தக்காரர்களால் மனம் அமைதி இல்லாமல் இருக்கின்றது, அவர்கள் புரிந்து கொண்டு என்னிடம் பேச வேண்டும், தயவு செய்து பிரார்த்தனையில் சேர்த்துக் கொள்ளுங்கள்னு திருமதி வசந்தா கோப்பு அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். கவலைப்படாதீங்கம்மா, உங்களுடைய மனம் அமைதியடைய எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளும் பெருமாளை பிரார்த்திச்சுக்கோங்க. ராமநாமம் டெய்லி ஒரு நூத்தி எட்டு ராமநாமம் சொல்லுங்க. அந்த ராமநாமமும் ஹனுமத் ஸ்துதியும் நல்லபடியா உங்களுடைய மனக்குறை அத்தனையும் தீர்த்து வைக்க எங்களுடைய பிரார்த்தனைகள். இந்த பிரார்த்தனையில் நம்மோடு ஜெய ஜெயஸ்ரீ கண்ணன் அவர்கள் இணைகிறார்கள். எனக்கு திருமணம் வேண்டி பிரார்த்தனைன்னு திரு ஸ்ரீதர் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். சார் கவலைப்படாதீங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படியுங்கோ, எல்லா விதமான ஆசைகளும் பரிபூர்ணமா நிறைவேறும். உங்களுடைய மனவாழ்வு சிறக்க எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளையும் இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இந்த பிரார்த்தனையில் நம்மோடு ஸ்ரீவித்யா சிவசுப்பிரமணியம், திரு ஸ்ரீனிவாசன் பி அவர்கள் இணைகின்றார்கள். திருமதி சோமசுந்தரி சுந்தரி சோமசுந்தரம், திருமதி ராஜஸ்ரீ முரளி அனைவரும் இந்த பிரார்த்தனையில் நம்மோடு இணைந்து பிரார்த்திக்கின்றார்கள். அனைவரும் நலமாக இருக்க அனுதினமும் பிரார்த்தனை செய்வோம், வாழ்க வளமுடன் திருமதி ஆஷா மாயி அவர்கள் எல்லாருடைய நலனுக்காகவும் பிரார்த்திக்கின்றார். நேற்று நடந்த குண்டுவெடிப்பில் இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய மற்றும் அவர்களின் உறவுகளுக்கு அந்த இழப்புகளை தாங்கிக் கொள்ள ஆத்ம பலத்தை இறைவன் தந்தருள வேண்டும். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நமது மத்தியமர்கள் செய்யும் கூட்டு பிரார்த்தனை நன்கு பலன் தரும் அப்படின்னு திருமதி லலிதா கிருஷ்ணன் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். உண்மைதாமா, இந்த மாதிரி சமூக விரோதிகளால அப்பாவி மக்களோட உயிர் போறது அப்படிங்கிறது மிகுந்த வேதனையை தரக்கூடியதா இருக்கு. சக மனிதர்களுடைய உயிரை வாங்கித்தான் ஒரு விஷயத்தை அவர்கள் நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்னா அவர்கள் சாத்தானுக்கு சமமானவர்கள் இல்லையா?
அந்த மாதிரி அவர்களை திருந்தறதுக்கும் அந்த கொடுமைகளிலிருந்து மக்கள் மீண்டு வருவதற்கும் அந்த இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையவும் அவர்களை இழந்து வாடக்கூடிய உறவினர்கள் மனது நிம்மதி பெறவும் இறைவனிடத்தில் மனமாற பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இறைவா, இந்த மாதிரி துன்பங்களை விளைவிப்பவர்களிடமிருந்து நல்லவர்களை காப்பாயாக. நேற்றுதான் என்னுடைய மகன் ஜெர்மனி கிளம்பி சென்றிருக்கிறார். ஒரு மாதம் ப்ராஜெக்ட் ஒர்க். அந்த நாட்டின் இயற்கை சூழலும் சாப்பாடும் ஒத்துப்போக வேண்டும். நல்லபடியாக ப்ராஜெக்ட் முடிந்து பிரார்த்தனை செய்யுமாறு அனைவருடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்னு திருமதி ஆஷா மாயி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். கவலைப்படாதீங்கம்மா, உங்க மகனுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அவருடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கு தினம் ஆஞ்சநேயர் கிட்ட புத்திர்பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அதை பிரார்த்தி சொல்லி பிரார்த்திக்க பன்னெண்டு தடவை சொல்லி பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். உங்க மகனையும் அங்க வேண்டிக்க சொல்லுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்கள். உங்க மகன் நன்கு வெற்றியோடு திரும்பி வருவார், பத்திரமா திரும்பி வருவார், கவலைப்பட வேண்டாம். எங்களை எத்தனை எல்லாருடைய பிரார்த்தனைகளும் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். எல்லோரும் நலமாய் வாழ்வ இறைவனிடம் வேண்டுகிறோம் அப்படின்னு திருமதி உஷா ரகு அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். எங்க அண்ணன் மருமகள்கள் யோகேஸ்வரி, திவ்யா இருவரும் கர்ப்பமாக இருக்கின்றார்கள். குழந்தை நலமாக பிறக்க அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு திருமதி ஆஷா மாயி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். முதல்ல வாழ்த்துக்கள்மா. அப்புறம் அந்த குழந்தைகள் பத்திரமா பிறக்கிறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கர்ப்பரக்ஷாம்பிகையை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். கூடிய சீக்கிரம் உங்கள் வீட்டில் மழலை செல்வமானது நன்கு பிறந்து சுகப்பிரசவமாகி அவர்கள் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளையும் இறைவனிடத்தில் சமர்ப்பித்துக் கொள்கிறோம். எங்கள் எதிர் வீட்டு பெண்ணுடைய அம்மாவிற்கு திடீரென்று வயிற்றில் கட்டி இருக்கின்றது என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு வாரத்தில் ஆபரேஷன். இந்த அம்மாவின் பெயர் ஜோதி. ஆபரேஷன் நல்லபடியாக முடிக்க அனைவருடைய கூட்டு பிரார்த்தனைகளையும் கேட்டுக்கொள்கிறேன்னு திருமதி ஆஷா மாயி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். கவலைப்படாதீங்கம்மா, நல்லபடியா அவர்கள் குணமாகி வர எங்களுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கின்றோம். My whole hearted prayers for all of you. My humble request to all of you to pray for our good health. I am unable to walk fast அப்படின்னு திரு உமாமகேஸ்வரன் அவர்கள் பிரார்த்திக்கின்றார். கவலைப்படாதீங்க சார், நல்லபடியாக உங்களுடைய உடல் நலன் தேவையாகும். நல்லபடியா நீங்கள் மீண்டு வருவீர்கள் அப்படிங்கிறதுக்கு எங்களுடைய அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளையும் இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கின்றோம். என் மகன் கௌஷிக் நல்ல வேலை கிடைக்க வேண்டும், உடல் நலம் பெற வேண்டும் அப்படின்னு திருமதி பானுரேகா பாஸ்கர் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். கவலைப்படாதீங்கம்மா, ஹனுமான வேண்டிக்கோங்கோ. வீட்டுல தினம் ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்கோ, அவாலும் எழுதட்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயரை பன்னெண்டு தடவை பிரதட்சணம் பண்ண சொல்லுங்க. முடிஞ்சா வெற்றலை மாலை கட்டி அந்த வெற்றிலை மாலையில ஒரு பென் பேனாவால, பால் பாயிண்ட் ரீஃபில் பேனாவால உங்க பையனோட பேரையும் நட்சத்திரத்தையும் எழுதி அந்த வெற்றிலை மாலையை கோத்து ஆஞ்சநேயருக்கு சாத்திண்டே வாங்க. விடாம செய்யுங்கோ. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இல்ல வியாழக்கிழமையும் உங்களால என்னைக்கு முடியுமோ செய்யுங்கோ. நிச்சயமா உங்க மகனுடைய உடல் நலம் தேவலையாகும், நல்ல வேலையும் கிடைக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அவரை விடாம ட்ரை பண்ண சொல்லுங்க. முயற்சி ரொம்ப முக்கியம்.
Dear group members, I am searching for permanent job in my hometown. Please kindly request your prayers. Get permanent job earlier. உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற எங்களுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கின்றோம். பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர வாழ்த்துகள் மற்றும் பிரார்த்தனைகள்னு திருமதி சுபி கலா. ஆமாம்மா, உண்மையாவே இந்த மாதிரி பயங்கரவாதிகள்லாம் மக்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறதுல இருந்து இறைவன் நம்மளை காப்பாற்றணுங்கிறது தான் நம்முடைய அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளாகவும் இருக்கு. கூடிய சீக்கிரம் அவர்கள் மனம் திருந்த வேண்டும், இந்த மாதிரி கொடுமைகள் அழிய வேண்டும்னு இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு நமஸ்காரம். எங்களது
ஆஹ் திரு சுப்பு தாத்தா அவர்கள் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கார். அவருடைய பிளாட்ல பிளம்பரா வேலை பார்க்கிற ஒருத்தர், அவர் வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு போயிருக்கார். போன இடத்துல அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அவருடைய கால் மிகவும் பழுதாகி விட்டது. ஆப்ரேஷன் நடந்தாச்சாம், நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு வேண்டின்னு இருந்த ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சிட்டு தான். பணம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா எங்களுடைய அப்பார்ட்மெண்ட்லயே அவருக்கு வந்து கலெக்ட் பண்ணி பணம் அனுப்பிட்டாங்க. ஆனா அவர் நல்லபடியா தேவலையாகி வரணும், இளம் இளம் வயதுக்காரர் நல்லபடியா தேவலையாகி வரணும் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டார். நேற்று ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்செடுத்து அது நிச்சயம் நல்லபடியா தேறி வருவதற்கு நாம் அனைவரும் அந்த சகோதரருக்காக மனமாற பிரார்த்தித்துக் கொள்வோம். இறைவனிடத்திலையும் தன்வந்திரி பகவானிடத்திலையும் தினம் நாமம் சொல்லி விஷ்ணு சகஸ்ரநாமம் அந்த அவருக்காக அவர்களுடைய அபார்ட்மெண்ட்ல இருக்கிற அத்தனை பேரும் தினம் சொல்லி பிரார்த்திச்சுட்டார்களாம். அந்த நல்லுள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் ரொம்ப சௌரியமா இருக்கணும். அதே போல அவரும் அந்த சகோதரரும் நல்லபடியாக உடல்நலம் தேரணும் அப்படின்னு இறைவனிடத்துல நம்முடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிப்போம். இந்த பிரார்த்தனையில் நம்மோடு புவனாமுத்து அவர்கள் இணைகிறார்கள். திரும ஆகாத அனைவருக்கும் திருமணம் நிறைவேறவும், குழந்தை பாக்கியம் வேண்டியவர்கள் அனைவருக்கும் கிடைக்கவும், எல்லோருக்கும் ஆரோக்கியத்துடனும் மனநிம்மதியுடனும் இருக்க இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிறேன்னு திருமதி உமாமூர்த்தி அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். நம்ம உமாமூர்த்தி எப்பொழுதுமே நம்ம ப்ரோக்ராம்ல அற்புதமாக இந்த பிரார்த்தனை நேரத்துல எல்லாருக்காகவும் பிரார்த்தித்துக் கொள்வார்கள். அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேற நம்முடைய மனமார பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் சமர்ப்பிப்போம். என் மகன் பரத்துக்கு நல்ல முறையில் திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு திருமதி ஜெயந்தி ராஜேந்திரன் அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். கவலைப்படாதீங்கம்மா, தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வேண்டிட்டே வாங்கோ. அது மாதிரி ஹனுமானுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டே வாங்கோ. நல்லபடியா உங்களுடைய மகன் திருமணம் கூடிய விரைவில் நடக்கும். நாங்கள் அனைவரும் வந்திருந்து கட்டாயம் வாழ்த்துவோம். கவலைப்படாதீங்கோ, நல்ல முறையில் நடக்க எங்களுடைய பிரார்த்தனைகள்மா. இந்த பிரார்த்தனையில் நம்மோடு திருமதி கிருஷ்ணகுமாரி சுவாமிநாதன், திருமதி விஜயா பிரசாத் ஆகியோர் இணைகின்றார்கள்.
My brother is not well due to low sugar and he having kidneys infection. Kindly pray for his speedy recovery. Thiru Komandur Aravamudhan அவர்கள் பிரார்த்திக்கிறார். கவலைப்படாதீங்க சார், நல்லபடியாக உங்கள் சகோதரர் தேறி வருவார். இறைவனிடத்துல மனமாற பிரார்த்தித்துக் கொள்கிறோம். சுதர்சன கவச்சத்தை சொல்லிண்டே வாங்கும், அதே போல நாராயண கவச்சத்தை பிரார்த்திச்சுட்டே வாங்கும். நல்ல முறையில உங்களுடைய சகோதரரானவர் தேறி வருவார். எங்களுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கின்றோம். டெல்லி பிளாஸ்ட் விக்டிம்ஸ் அனைவருக்கும் பிரார்த்தனைகள். தீவிரவாதம் ஒழிய பிரார்த்தனைகள்னு திருமதி சங்கர நாராயணன் உஷா அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். உண்மைதான், அந்த குடும்பத்தினர் ஆறுதல் அடையவும் கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி கொடுமைகள்லாம் அழியவும் இறைவனிடத்தில் மனமாற வேண்டிக் கொள்வோம். அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். கேன்சர் என்ற கொடிய நோய் பெண்களை தாக்குகிறது. கேன்சர் ஒழிய வேண்டும். அனைவரும் நிம்மதியாக இருக்க வேண்டும். தற்போது இருக்கும் யங்கர் ஜெனரேஷன் பீகாட் பீகாஸ் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது. இதனால் குழந்தை பேறு தள்ளி போகிறது. அனைவருக்கும் உரிய நேரத்தில் மழலை செல்வம் கொடுத்து இன்பமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் திருமதி லலிதா ராமநாதன் அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். கவலைப்படாதீங்கம்மா, இவங்க நீங்க சொல்றது சரிதான். நம்முடைய ஆரோக்கியம் தான் நமக்கு மிகப்பெரிய செல்வம். அதை நல்ல முறையில் இருக்கணும். அதே சமயம் நம்முடைய பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்றைய இளைய தலைமுறை வந்து அதிகமான மன அழுத்தத்துக்கும் ஆளாகின்றார்கள். ஆகவே அவர்களுடைய பழக்க வழக்கங்களும் மாறி போயிடுது. இறைவனிடத்துல இதற்காக நாம் பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்த கட்டமைப்பு கூடிய சீக்கிரம் மாறி எல்லாரும் நல்வழியில அவர்களுடைய ஆரோக்கியத்தை பேண வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்துல நம்முடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் நலம் வேண்டி பிரார்த்தனை அப்படின்னு திருமதி கவிதா சதீஷ் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். இந்த பிரார்த்தனையில் நம்மோடு பாலா சிவகுமார் அவர்கள் இணைகிறார்கள். என்னுடைய மச்சினனுக்கு சீக்கிரம் நல்ல துணைவி அமைய வேண்டும் என்று திரு வைதிகால் வேஷ்டி புடவை விற்பனை நிலையத்தின் இவர் பிரார்த்திக்கிறார். கவலைப்படாதீங்க சார், வெள்ளிக்கிழமைகள்ல அம்பாளுக்கு பிரார்த்தித்துக் கொண்டு விளக்கேற்ற சொல்லுங்கள். நல்லபடியா அவர்களுடைய மனம் விரும்பியபடி நல்லறம் அமைய நம்முடைய பிரார்த்தனைகள். நம்முடைய பாரத தேசமானது மேன்மேலும் வளர்ச்சி பெற்று மக்கள் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ வேண்டும்னு திருமதி விஜயலட்சுமி வெங்கட்ராமன் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். கவலைப்படாதீங்கம்மா, நம்முடையது ஆன்மீக தேசம். எத்தனையோ தடவை மீண்டு எழுந்த தேசம் நம்முடையது. நம்முடைய ஆன்மீக அலையானது நல்லபடியாக நம்முடைய தேசத்தை நண்புடைய வைக்க இறைவனிடத்துல நம்ம பிரார்த்தித்துக் கொள்வோம். என் கண்களில் ரெட்டினாவில் மேக்குலர் ஜெனரேஷன் என்கின்ற ப்ராப்ளம் நோ கியூர், அது மேலும் அதிகமாக இருக்காது இருக்க பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள்னு திருமதி விஜயலட்சுமி ரங்கராஜன் அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். கவலைப்படாதீங்கம்மா. இப்ப நிறைய இது வந்தாச்சு, மருத்துவ முன்னேற்றம் வந்தாச்சு, அதுக்குரிய மருந்துகளை எடுத்துக்கொண்டாலே அது அதிகமாகாது. ஆனா சரியான முறையில அந்த மருந்துகளையும் கண்ணுக்குள்ள எக்ஸசைஸையும் நம்ம பண்ணிட்டு வரலாம். அதே போல பிரார்த்தித்து கொண்டு பெருமான பிரார்த்தித்துக் கொண்டு நெய் விளக்கு ஏற்றுங்கள். அதுவும் குறிப்பா மதுரமங்கலத்துல இருக்கிற எம்பாருக்கு நெய் விளக்கு ஏற்றி கொண்டு வாருங்கள். அபிராமி அந்தாதியில கண் பார்வை குறைபாடு நீங்க அப்படின்னு சொல்லியே ஒரு ஸ்லோகம் இருக்கு. அதை தினப்படி பிரார்த்திச்சுட்டு வாங்கும். நல்லபடியா நீங்கள் கூடிய சீக்கிரம் எந்த விதமான பிரச்சனையிலிருந்தும் விடுபட எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளையும் தங்கள் இறைவனிடத்துல சமர்ப்பிக்கிறோம். இந்த பிரார்த்தனையில் நம்மோடு திருமதி லட்சுமி சுப்பிரமணியம், திருமதி காயத்ரி ஜெயராமன் அவர்கள் இணைகிறார்கள். எல்லோரின் பிரார்த்தனையும் நிறைவேற பிரார்த்தனைகள்னு திருமதி காயத்ரி ஜெயராமன் அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். அனைவரும் இன்புற்று இருக்க இறைவனை வேண்டுகிறேன்னு திருமதி உஷா கே எஸ் அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். என்னுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும்னு திருமதி சுந்தர் கீதா அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். இந்த பிரார்த்தனையில் நம்மோடு திரு ராம் வெங்கட்ராமன், திருமதி வசந்தி ஜே அவர்கள் இணைகிறார்கள். என் மகளுக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கவும், என் தங்கை மகனுக்கு சீக்கிரமாக திருமணம் நடைபெறவும் பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறேன்னு திருமதி சிவகாமி காலஹஸ்தி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். கவலைப்படாதீங்கம்மா, தினம் வீட்டுல லலிதா சகஸ்ரநாமம் சொல்லிண்டே வாங்கும். அது பண்ணக்கூடிய அற்புதங்கள் கொஞ்ச நஞ்சம் இல்ல, நல்ல நம்பிக்கையோட சொல்லுங்க. அதே சமயத்துல உங்கள் மகளையும் உங்கள் மகன் தங்கை மகனுக்கும் கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கவும், உங்கள் மகள் நல்ல வேலை கிடைக்கவும் எங்களுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் சமர்ப்பித்துக் கொள்கிறோம். இந்த பிரார்த்தனையில் நம்மோடு திருமதி ராதா ஸ்ரீனிவாசன் அவர்கள் இணைகின்றார்கள். ஆகவே இன்னைக்கு எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் நம்ம பார்த்தோம். திருமணம் வேண்டி இருப்பவர்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல முறையில் அவர்கள் மனம் விரும்பிய இல்லறம் நடக்கும். குழந்தை பேர் வேண்டியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டவும், வேலை தேடி வருபவர்களுக்கும் படிப்புக்கும் இருக்கிறவங்களுக்கு அவர்களுக்கு உரிய முறையில் அவர்களுடைய தகுதிக்கேற்றது எல்லாம் நடக்கவும், ஆரோக்கியத்தை வேண்டி பிரார்த்திப்பவர்கள் அத்தனை பேருக்கும் நல்முறையில் அவர்களுடைய ஆரோக்கியம் தேறி வரவும் இறைவனிடத்துல மனமார்ந்த பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறோம். இந்த பிரார்த்தனையில் நம்மோடு இணைபவர்கள் திருமதி பாலா சிவகுமார், கிருஷ்ணகுமாரி சுவாமிநாதன், நிகிலா ஷாம் சுந்தர், திரு சிவகுமார் கே கிருஷ்ணமூர்த்தி, லக்ஷ்மி சுப்பிரமணியம், கலா சந்திரசேகர், லலிதா கிருஷ்ணன், லக்ஷ்மி நரசிம்மன் ராஜாராமன், விஜய் மௌலி, லீலா ராமசுவாமி, வெங்கட சுப்பிரமணியம் வெங்கட், கிருத்திகா மகாதேவன், சுபி கலா, ஸ்ரீராம் நாகராஜன், லக்ஷ்மி ராம், விஜயா பிரசாத், ராம் வெங்கட்ராமன், சோமசுந்தரி சோமசுந்தரி சுந்தரி சோமசுந்தரம், விஜயலட்சுமி வெங்கட்ராமன், சுமன் ஸ்ரீராம், ஜெயஸ்ரீ கிருஷ்ணன், புவனாமுத்து, ரஷீத் பாஷா, சிவராஜ் ராஜா, வர்மா பிரதாப், ரேவதி ராஜன் பாபு, மீனா குமார் பிள்ளை, ஆனந்தி வைத்தியநாதன், ராஜேஸ்வரி குமார், சுப்பிரமணியன் கிருஷ்ணமூர்த்தி, திரிபுர சுந்தரி, உமாதேவி, லலிதா பாலா, கிருத்திகா எஸ், பானுரேகா பாஸ்கர், ஜெயந்தி ராஜேந்திரன், Yadavan Nambi Puduvai Velu, Komandur Aravamudhan, Usha K S, Gayathri Jayaraman, Karupulla, Padma Venkatraman, Lalitha Balasubramaniam, Umamaheswaran, Meenakshi, Soundarya Gnana, Radhamuthu, Usha Raghu, Bhagyashree Srinivasan, Anitha G K, Srividya Sivasubramaniam, Radha Srinivasan மற்றும் ஆர் ஜி நாகசுப்பிரமணியம் கோபாலகிருஷ்ணன். மேலும் அட்மின், மாடரேட்டர்ஸ் மற்றும் சபா மெம்பர்கள், நம்முடைய மத்தியமர் மெம்பர்கள் அனைவரும் இணைந்து இந்த பெரும் நாளில் பெருமாளிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்வோம். இன்னைக்கு நமக்காக வேண்டிட்டு நாமா சொல்ல வந்திருக்கிறது யார் அப்படின்னா, நம்முடைய நீண்ட நாள் மத்தியமரும் நம்ம மேல அனைத்து பிரியத்தோடையும் கேட்ட உடனேயே நாமா சொல்லி ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தவங்களாக நம்முடைய சரணா சரோஜா அருணாச்சலம் மேம் தான். வாங்க, அவங்களோட சேர்ந்து நாமும் நாமாவை சொல்லுவோம்.
Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
நமக்காக ரொம்ப அற்புதமா ஒரு வீடியோ பண்ணி அனுப்பியிருக்காங்க. நானும் ஒரு ஒரு ஆன்மீக நேரத்திலையும் இந்த இதுல வேறு வேண்டுகோள் விடுக்கிறது அதுதான். உங்களுடைய இந்த மாதிரி ஒரு நாமா சொன்னீங்கன்னா நாங்க அதை யூஸ் பண்ணிப்போம், இந்த இடத்துல ஒளிபரப்புவோம், மற்றவர்களுக்காக வேண்டிட்டு செய்வோம்னு. யாரெல்லாம் வீடியோ அனுப்ப விரும்புகிறீர்களோ, என்னையோ பாலா சிவகுமாரையோ இல்ல நம்ம சபா மெம்பர்ஸ் ஜெயந்தி ராம், கிருஷ்ணகுமாரி சுவாமிநாதன், நிகிலா ஷாம் சுந்தர், கிருத்திகா மகாதேவன், கலா சந்திரசேகர் இவர்களை தொடர்பு கொண்டு இந்த வீடியோக்களை எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். கூடிய விரைவில் அடுத்த வாரம் உங்களை இதே போன்ற ஒரு பிரார்த்தனை நேரத்தில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது கீத்மலா ராகவன். ராதே ராதே.